வணக்கம், நான் கார்த்திக், Orange Diabetic Care. பொதுவாக டயபெட்டிக் பேஷண்ட் வாழைப்பழம் உள்ளிட்ட பழ வகைகளை சாப்பிடலாமா கூடாதான்ற டவுட் நம்மள பெரும்பாலுக்கும் இருக்குங்க. அதை கிளாரிஃபை பண்றதுக்கு தான் இந்த வீடியோ. கார்போஹைட்ரேட்ஸ் என்கின்ற மாவு சத்து நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ளும் பொழுது நம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு வேகமாக ஏறுகிறதா இல்ல மெதுவாக ஏறுகிறதா என்பதை பொறுத்தே நாம் அந்த உணவுகளை உட்கொள்ளலாமா வேண்டாமா என்பதை நாம் டிசைட் பண்ண முடியும். இதற்கு பெயர் தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குங்க. கிளைசமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தி ஐந்துக்கும் கீழே இருக்கிற உணவுப் பொருட்களை டயபெட்டிக் பேஷண்ட் தாராளமா சாப்பிடலாம், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள பல பழ வகைகள் நீங்க பாத்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், பேரிக்காய், வாழைப்பழம், ஸ்ட்ராபெரி மற்றும் பிளம்ஸ் வகைகள். முக்கியமா இந்த பழ வகைகளை நீங்க டைரக்டா தான் சாப்பிடணுமே தவிர ஜூஸ் அடிச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஜூஸா நீங்க சாப்பிடும்போது அதுல ஃபைபர் கண்டென்ட் நம்ம உடம்புக்கு கிடைக்காது. ஏன்னா ஃபைபர்ன்றது நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரையினுடைய அப்சார்ப்ஷன் லெவலை நம்மளுக்கு ஸ்லோ பண்ணி கொடுக்கும்.
Orange Health Care. Address number twenty-nine, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number nine five double six nine five double six three zero.